ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடி எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முரளி அஞ்சலி நல்லா தூங்குறாங்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி இருட்டில் எந்திரிச்சு வெளியில் வராங்க. சுந்தரி பார்த்துடுறாங்க. சுந்தரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி திருடன்களை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் அந்த பக்கத்து மறைஞ்சு நின்னுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ திருடனுங்களும் உள்ளே வந்துடுறாங்க. அவங்கள்ட்ட போய் அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அந்த ரூம்குள்ளார போய் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி பார்த்துடுறாங்க. அஞ்சலி மெதுவாக பார்த்தோம்னா வெளியில் எந்திரிச்சு வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் வர சொல்லிடுறாங்க. இதை சொ இதை பார்த்தோம்னா முரளியும் சுந்தரியும் பார்த்துடுறாங்க. இப்போ சுந்தரி போய் அப்படியே அவங்களும் அந்த கூட்டத்தோடு அப்படியே நின்றுக்கிறாங்க. அப்படியே பார்த்தா முரளியும் வந்துடுறாங்க. தண்ணி எடுக்கலான்னு போனேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. இப்போ ராகவும் ஆகாசும் கதவு கிட்ட நின்று அந்த திருடன்களை பிடிச்சிடுறாங்க. அடித்து எல்லாம் விசாரிக்கிறாங்க. இப்போ போலீஸ்லாம் சொல்லலாம் அப்படி இப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, அவர் தான் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லும்போது சுந்தரின்னு சொல்லிட்டு மனோகர் நினச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முரளியை சொல்லிடுறாங்க. ஆனால் அஞ்சலி கோவப்பட்டு அவங்கள அடித்து இவர் சொல்கிறியா, அவர் என் புருஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏங்க அவர் தாங்க சொன்னார் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திருடனுங்க சொன்னதுக்கப்புறம் சரி நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் இப்போ முரளி வந்து அப்படியே கையெடுத்து கும்பிட்டு இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட இருக்க நகை எடுத்துகிட்டு போய் பணத்தை எடுத்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு நான் அப்படியே நிறையா பணம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கணும், குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பெரிய ஒரு நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதேதோ போய் சொல்லி அப்படியே ஒரு மாதிரி அப்படியே மன்னிப்பு கேட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த திருடன்களை வந்து அஞ்சலி விட சொல்லிடுறாங்க. ஆனாலும் அஞ்சலி வந்து முரளி மேலே கோவமாக தான் இருக்காங்க. முரளி வந்து கெஞ்சி கேட்டு பார்த்து ஒன்றும் சொல்ல. ஆனால் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே முரளி வந்து திட்டிட்டு அப்படியே போயிடுறாங்க. இப்போ ராகவும் ஆகாஷ் அபி அனு இவங்க நாலு பேத்துக்கு நல்லாவே சந்தேகம் இருக்குது. இப்போ ராகவ் சொல்கிறாங்க, உன்னோட இந்த நாடகத்தை வந்து நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு. எல்லாரும் போனதுக்கப்புறம் முரளி வழக்கம் போல் கேவலமாக ஒரு வில்லத்தனம் சிரிப்பு சிரிக்கிறாங்க. இப்போ ரூம்குள்ளார வந்ததுக்கப்புறம் ராகவ் ரொம்பவுமே டென்ஷன் ஆகுறாரு. அபி சமாதானப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரிலாம் இவன் பண்ணுறானே, சீக்கிரமாக இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராகவ் அப்படியே கண் கலங்குறாரு. அபியும் அதை பார்த்து கண் கலங்குறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா சோஃபாவில் அஞ்சலி உட்காந்துருக்காங்க. பார்த்தா பக்கத்தில் போய் முரளி வந்து அப்படியே சமாதானப்படுத்திலாம் பேசி பார்க்குறாங்க. ஆனால் வந்து முரளி என்னென்னமோ சொல்லி பார்த்தாலும் அஞ்சலி வந்து கோமாவே இருக்கிறாங்க. சமாதானம் ஆக மாட்டேங்கிறாங்க. நான் சீக்கிரமாக உங்களை நான் சமாதானப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாங்க. என் மேலே தப்பு இருந்தால் அடிச்சிருங்க அப்படி இப்படின்னு ரொம்ப நேரம் பிளேடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே பார்த்தா இன்றைக்கான எபிசோடில் ஒரு பெரிய போரிங்காக இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் முரளி மறுபடியும் தப்பிச்சது பார்க்கறதுக்கு ரொம்பவுமே இரிட்டேட்டாக இருக்குது. இந்த சிறகடிக்க ஆசை சீரியல்னு ஒன்று இருக்குல்ல, அதில் பார்த்தா அப்படி தான் ரோகிணி வந்து எல்லா தப்பும் பண்ணுவாங்க, ஆனால் தப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி முரளி வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வீட்டுக்குள்ளார வந்து இவ்வளோ கேவலமான விஷயம்லாம் பண்ணுறாங்க, அது எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஸ்டோரி கொஞ்சம் போரிங்காக தான் இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.